அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இங்கே netherlands இல் எவ்ரி வீக் வந்து இந்த மாதிரி மேகசின்ஸ் வரும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா netherlands இல் இருக்கிற அத்தனை கடைகள்லேயும் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது,
எந்த எந்த கடைகளில் 1+1 ஃப்ரீ இருக்குது
அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த புக்கில் இருக்கும்.
என்னதான் வளர்ந்த நாடுகளாக இருந்தாலுமே இங்கே இருக்கிற மக்கள்
அவங்களுடைய ஒரு யூரோவை செலவு பண்ணுறதா இருந்தாலும் அதை யோசித்து அது ஒர்த்தான்னு பார்த்துட்டு தான் செலவு பண்ணுவாங்க. அதுலேயும் முக்கியமாக இங்கே இருக்கிற ஓல்டர் ஜெனரேஷன் பீப்புளை அப்சர்வ் பண்ணதுலேருந்து அவங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரியான செலவுகளை அவங்க எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறதையும் கற்றுக்கிட்டேன். என்னோட அம்மா, என்னோட மாமியார் ஆகட்டும், 10,000 ரூபா ஒரு மாதத்துக்கு மளிகை சாமான செலவுன்னு ஒதுக்குனாங்கன்னா அதில் 2,000 ரூபா அவங்க கண்டிப்பாக மிச்சம் பிடிப்பாங்க.
அதனால்
நானுமே இங்கே இருக்கிற மேகசின்ஸை பார்த்து எங்கே சேல், எங்கே 1+1 கிராட்டிஸ் இருக்குங்கிறத பார்த்து கரெக்டாக வாங்கி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன்.
இந்த இறால் கிரேவியோட ரெசிபி சண்டே லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்.